அடா பாவிகளா, மேட்சை டிரா கூட பண்ண முடியாம இப்படி தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களே, உங்களெல்லாம் என்னதான் ஏன் சொல்றது? இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இப்போ இந்தியன் cricket டீமோட நிலைமை வந்திருக்குங்க. நேற்று ஆஸ்திரேலியா நாள் முடிவில் இரநூத்தி இருபத்தெட்டு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஒன்பது விக்கெட் எடுத்த நம்ம கடைசி விக்கெட்டை நம்மளால எடுக்கவே முடியல. அதனால இன்னைக்கு வந்து சட்டு புட்டுன்னு விக்கெட் எடுத்து பேட்டிங்ல அதிரடி காட்டுவோம் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பும்ரா வந்து நான் கடைசி விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி விக்கெட் வந்து எடுத்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம மனசுக்குள்ள என்ன தோணுச்சுன்னா, இது ஒரு டஃப்பான டார்கெட்டா இருந்தா கூட கண்டிப்பா வெற்றியோ தோல்வியோ இந்தியா அதிரடியா விளையாண்டு இந்த மேட்சை வின் பண்ணதான் பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ரோஹித் சர்மா வந்து அவுட் ஆனா கூட ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு, அது ரெடியா டி டுவெண்ட்டி விளையாண்ட மாதிரி விளையாடுவாரு அப்படின்னு தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. ரோஹித் சர்மா இருந்துகிட்டு நான் வந்து வின் பண்றதுக்காண்டிலாம் விளையாட மாட்டேன்ப்பா, நான் டிராக்காண்டி தான் விளையாடுவேன்னு சொல்லி டொக்கு வைக்க போய் அவரும் வழக்கம் போல கமின்ஸோட பால்ல அவுட் ஆயிட்டாரு. இவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து கே எல் ராகுலும் கோலின்னு சொல்லி அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதுலயும் விராட் கோலி நான் ஆஃப் சைட்ல வர பால் அடிப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி வழக்கம் போல பண்ற தப்பா பண்ணி அவுட் ஆயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் பண்ட்டும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை பார்த்தோன்னே நம்ம மனசுல ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க, பரவாயில்லப்பா இன்னைக்கு இந்தியா மேட்சை வின் பண்ணலனாலும் இவங்க ரெண்டு பேரோட இன்னிங்ஸ் போதும் இன்னைக்கு மேட்சை ட்ரா பண்றதுக்கு, இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா கூட ஈஸியாக இந்த மேட்சை வந்து ட்ரா பண்ணிடலான்னு நம்ம வந்து மனசுக்குள்ள மனக்கோட்டையை கட்டிட்டு இருந்தோம். அப்போதாங்க ஹெட்டு பவுலிங் போட வந்தாரு. பண்டுக்கு தான் அப்பப்போ கிறுக்கு பிடிச்சிக்குமே, ஹெட்டை பார்த்த உடனே ஹெட்டு மாதிரியே அடிக்கணும்னு தோணிச்சு போல, அவரோட பால்ல அடிக்க போய் அவுட் ஆயிட்டாரு. சரி அவர் அவுட் ஆனா என்னப்பா, பின்னாடி ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டி இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இவங்களும் எப்பா நாங்கெல்லாம் வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோன்னு இவங்க ரெண்டு பேருமே அவுட் ஆயிட்டாங்க. அப்பவே நம்ம இந்தியாவுக்கு நம்பிக்கை வந்து போயிடுச்சுங்க. ஆனா என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் எஸ்எஸ்பி ஜெய்ஸ்வால் இருந்துகிட்டு நான் ஒத்தாளா நின்று இந்தியன் cricket டீமை காப்பாத்துவேன்ப்பா, நான் கடைசி வரைக்கும் நிற்பேன் அப்படின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. மனுஷன் எண்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருந்தாரு. இதை வந்து பார்த்தவொடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஜெய்ஸ்வால் ஒத்தால் போதும் நம்ம இந்தியன் cricket டீம் கரை சேர்ந்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்பதாங்க ஜெய்ஸ்வால் வந்து அம்பையரோட ஒரு தவறான டிசிஷன்னால தேவையில்லாம வந்து அவுட் ஆயிட்டாரு. இவரோட விக்கெட் தான் ஒரு பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறி இருக்கு. இதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல தெளிவா வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தர் மட்டும் நின்று ஒத்தாளா போராடிட்டு இருந்தாருங்க. அவர்னால என்ன பண்ண முடியும்? ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் சப்போர்ட் பண்ணாதானே கடைசி வரைக்கும் விக்கெட்டை காப்பாற்ற முடியும். மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்புனவுடனே நம்ம இந்தியாவும் நூத்தி ஐம்பத்தஞ்சு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஆஸ்திரேலியா நூத்தி எண்பத்தி நாலு ரன்னு வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க.
உண்மையிலே இதை பார்க்கும்போது தாங்க வயித்தெரிச்சலா இருக்கு. ஒரு அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே விக்கெட்டை விட்டு கொடுக்காம தாக்கு பிடிச்சி நின்றுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை வந்து நம்ம ட்ரா பண்ணிருக்கலாம். ட்ரா கூட பண்ண முடியாம தோத்துட்டோம்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே கஷ்டமா வந்திருக்கு. இந்த ஒரு தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்ல இருந்தே இந்தியா இந்த மேட்சை டிராக்காண்டி விளையாண்டதா. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெற்றியோ தோல்வியோ அடிச்சு விளையாடுவோம்ப்பா, சும்மா டி டுவெண்ட்டி மாதிரி விளையாடுவோம், வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்ல இருந்தே அக்ரஸிவான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ்திரேலியாவுக்கும் கொஞ்சம் பயம் வந்திருக்கும், அவங்க கொஞ்சம் வந்து அடக்கி வாசிச்சிருப்பாங்க. ஆனா ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம வந்து டிராக்காண்டி விளையாண்டவனே இவங்க தேற மாட்டாங்க, இவங்களோட சோழியை முடிச்சு விடுவோம்னு சொல்லி ஈஸியா நம்மளை முடிச்சு விட்டாங்க. இந்த ஒரு தோல்விக்கு அப்புறமாவது இந்தியா வந்து பாடம் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும். இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.